இறைவன் மிகப்பெரியவன். நோன்பு வைத்து கொண்டு அதோடு ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்று நியத்து வைத்து அடுத்த தலைமுறை பிள்ளைகள் வாலண்டியர்ஸாக களத்தில் இறங்கி இன்றைக்கு மிக பிரமாதமாக அடுப்பை பற்ற வைத்தார்கள். 26 கிலோ அரிசிக்கு பிரியாணி சமைக்க வேண்டும், 7 கிலோ கறி சால்னா செய்ய வேண்டும் என்ற நியத்தோடு, மாஷா அல்லாஹ், இந்த நெருப்பு நம்மை நரக நெருப்பிலிருந்து நம்மை பாதுகாக்கும் என்ற நியத்தோடு ஏழைகளுக்கு உணவு சமைக்க தொடங்கினோம். நமக்கு அதிக அளவில் ஸ்பான்சர் செய்யக்கூடிய ஒரு நெய், ஜெம் பிராண்ட் நெய் நிறைய தந்திருக்கிறார்கள் இது வரைக்கும். நல்ல குவாலிட்டியான நெய், ஜெம் பிராண்ட் நெய். அவர்களுடைய துவாக்கள் நிறைய நமக்கு உண்டு, அவர்களுடைய பணிகள் இதில் நிறைய உண்டு. அவர்களுக்கு நம்முடைய துவாக்கள். இன்றைக்கு மிக பிரமாதமாக 26 கிலோ அரிசி, 14 கிலோ காய்கறிகள், எல்லாமே வீட்டு பொருட்கள் தயாரிப்பு, இஞ்சி பூண்டு அரவையிலிருந்து புதினா கொத்தமல்லி கிள்ளி கொடுத்ததிலிருந்து அவை அனைத்துமே அடுத்த தலைமுறை பிள்ளைகளினுடைய மிக சிறப்பான பணிகள் ஒவ்வொன்றும் அதில் இருந்தது. பெரும்பாலும் பிள்ளைகள் நோன்பு வைத்துக்கொண்டு, சிறியவர்கள் உட்பட, சிறிய பிள்ளைகள் உட்பட நோன்பு வைத்துக்கொண்டு நம்மோடு களத்தில் இறங்கி இந்த பணிகளை செய்து கொடுத்ததில் தான் இதனுடைய வெற்றி இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். நாம் பசித்திருக்கிறோம், பசித்திருந்து நோன்பு திறக்கக்கூடிய நோன்பாளிகளுக்கு நல்ல உணவை தந்துவிட வேண்டும் என்ற நியத்தோடு இந்த பணிகளை நாமே களத்தில் இருந்து நம் கையால் சமைப்போம். இந்த கரம் மசாலா அரைத்து போடுகிற ஒவ்வொரு கரம் மசாலாவும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பு உட்பட இந்த பொருட்களை அங்கே தராசில் அளந்து அங்கேயே பொடி செய்து இந்த உணவுக்கு பயன்படுத்துகிறார்கள். மாஷா அல்லாஹ், அவ்வளவு மணம், ஒவ்வொன்றுமே நம்முடைய கை தயாரிப்பு என்கிற காரணத்தினால் அவ்வளவு அருமையான மணம். இவ்வளவு பேருக்கும் இன்றைக்கு 250 பேருக்கு இந்த உணவு சென்று சேர்ந்திருக்கிறது என்பதில் எல்லா புகழும் இறைவனுக்கு. அத்தனை வண்ணமயமான கலவை, கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, மீல் மேக்கர், இவர்கள் அரைத்து போட்ட மசாலாக்கள் என்று அவ்வளவு அருமையான வாசனை, அவ்வளவு அருமையான கண் குளிர்ச்சி. அப்படித்தான் உணவு அமைந்திருக்கிறது. இவர்கள் கலந்து ஊற்றுகிற தேங்காய் பால் அந்த வயிறுகளை குளிர வைக்கட்டும் என்ற துவாவோடு தான் ஒவ்வொரு விடயத்தையும் இந்த பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து செய்கிறார்கள். அல்ஹம்துலில்லா, இறைவன் மிகப்பெரியவன். இவர்கள் இந்த பணிகளை முன்னெடுப்பதற்கான மோட்டிவேஷன் எங்கே இருந்து வருகிறது? திருக்குரானிலிருந்து வருகிறது. அதனால்தான் அவர்கள் அவ்வளவு ஆர்வமாக இந்த பணிகளை செய்கிறார்கள். இந்த பணிகளெல்லாம் இறைவன் தன் திருப்பொருத்தத்தால் பொருந்தி கொண்டால் ஒழிய எந்த பிரயோஜனமும் இல்லை. இறைவன் நமக்கு சொர்க்கத்தை தரப்போகிறான் என்றால் இந்த ஒவ்வொரு பருக்கைக்கும் அவன் ஒரு கணத்தை வைத்திருப்பான். இந்த பணிகள் ஒவ்வொன்றிற்கும் ஒரு எடையை தருவான் என்கிற நம்பிக்கை, அந்த மீசான் தராசில் ஏற்றப்படும் என்கிற பெரிய நம்பிக்கை தான் இந்த பணிகளை எல்லாம் இவ்வளவு சிறப்பாக லேசாக்கி வைத்து இறைவன் செய்ய வைக்கிறான். அரை கிலோ அரிசி போட்டு பொங்கி ஒழுங்காக செய்ய வருமா வராதா என்று இருக்கிறவர்களெல்லாம் இன்றைக்கு 30 கிலோ அரிசி போட்டு பொங்கி இந்த பணிகளை மக்களுக்காக செய்கிறார்கள். ஒவ்வொருத்தரும் கவர் பிரித்து கொடுத்து கவர் கட்டி போட்ட கைகள் உட்பட அத்தனையும் நன்மையை சேர்த்து கொண்டன என்று தான் சொல்ல வேண்டும். இதில் அடுத்த தலைமுறை பிள்ளைகள் தலையிட்டார்கள். மாஷா அல்லாஹ், அவர்கள் நோன்பு வைத்து ஒவ்வொரு பணியையும் வாலண்டியர் சர்வீஸாக கொண்டு சேர்த்ததில் நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு செய்தி சொல்லுகிறோம். இதோ இதற்கு பெயர் ஈமான், உங்கள் பிள்ளைகளுக்கும் இதை கற்பித்துக் கொடுங்கள் என்று.
அஸ்ஸலாமு அலைக்கும். சால்னா.
என்ன சால்னா?
பிரியாணி ஊற்றி திங்கிறது.
பிரியாணி சால்னாவா?
ஆமாம்.
மாஷா அல்லாஹ். யாருக்காக பேக் பண்ற? ஏழைகளுக்காகவா? அவ்வளோ கருணையா உங்களுக்கு?
ஆமாம்.